தாழ்ச்சியோடு வாழ்ந்த இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம், உமது பெயரை போற்றி புகழ்கின்றோம். எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைய நாளில் எங்களுக்கு நிகழ்ந்த எல்லா அனுபவங்களையும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். நீர் சொல்கின்றீர், உம்மை மகிமைப்படுத்துவது தந்தையே, மனிதர்களின் சான்று உமக்கு தேவையில்லை என்றும், மேலும் நாங்கள் மனிதர் தரும் சான்றை மனதில் வைத்துக்கொண்டு எங்களையே பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்றும் நீர் எச்சரிப்பதை நாங்கள் உணர்கின்றோம். இயேசுவே, இன்றைய நாளில் பல புனிதர்களை நினைத்து பார்க்கின்றோம். தங்களது வாழ்விலே உம்மை மகிமைப்படுத்துவதற்காக தங்களையே வெறுமையாக்கி கொண்ட அவர்களை நினைத்து பார்க்கிறோம். குறிப்பாக புனித அல்போன்சாமா தனது உடலின் அழகை மறைத்துக் கொள்வதற்காக தன்னையே பொசுக்கிக் கொண்டார். புனித ஜோசப் குப்பர்தினோ தன்னுடைய உடல் ஆகாசத்தில் பறந்தாலும் அது உமது மகிமைக்கென்று நடக்கின்றது என்று யாரோடும் அதை பகிர்ந்து கொள்ளாமல் சாதாரணமாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு அவற்றை கவனிப்பதிலே கண்ணும் கருத்துமாக வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் அறிகின்றோம். இயேசுவே, இன்றைய நாளில் எங்களையே பெருமைப்படுத்திக் கொள்ள நாங்கள் முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் உம்மிடமிருந்து அகன்று விடுகின்றோம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எங்களுக்குள் இருக்கின்ற அந்த பெருமை என்ற இச்சையானது உம்மிடமிருந்து எங்களை மாற்றி நிறுத்தி விடுகின்றது. உமது அன்பிற்கு எதிராக நாங்கள் வாழ அது காரணமாய் இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இயேசுவே, எங்களை தாழ்த்தி கொள்வதற்கு நீர் உதவி செய்யும். குறிப்பாக அன்பு என்பது தாழ்ச்சி என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். பவுல் அடிகளார் சொல்வது போல, வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்பதை நாங்கள் உணர செய்தருளும். இயேசுவே, எங்களை மறைத்து கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். பல வேளைகளில் நாங்கள் நீர் மகிமைப்படுத்துகின்ற அந்த நேரத்திலே கடவுள் எங்களுக்கு இதை செய்தார், அதை செய்தார், இந்த வரங்களை தந்தார், அந்த வரங்களை தந்தார், எங்களால் ஜெபிக்க இயலும், எங்களால் மற்றவர்களை குணப்படுத்த இயலும், எங்களால் அது செய்ய முடியும், இது செய்ய முடியும் என்று சொல்லிக்கொண்டு எங்களை பெருமையடித்து கொண்டு நாங்கள் திரிகின்றோம். அந்த பாவ சூழ்நிலைக்காக ஆண்டவரே மன்னிப்பு கேட்கின்றோம். இனிமேலும் நாங்கள் அதை தொடராமல் எங்களை மறைத்து கொள்வதற்கு உமது மகிமை வெளிப்படுவதற்காக நாங்கள் உழைப்பதற்காக எங்களை உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுக்கு சக்தி தாரும். நீர் கொடுக்கின்ற எல்லா வரங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு எத்துணை நன்மைகள் செய்தாலும் எங்களுடைய வாயின் சொற்கள் அதை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும் இயேசுவே. ஒவ்வொரு தருணத்திற்காகவும் எங்களுக்கு நீர் தருகின்ற ஒவ்வொரு வரங்களுக்காகவும் ஆற்றலுக்காகவும் சக்திக்காகவும் உழைக்கின்ற அந்த நேரங்களுக்காகவும் ஆண்டவரே உம்மிடம் மன்றாடுகின்றோம். குறிப்பாக உமது நாமத்தினால் வேலை செய்கின்ற எல்லாவரையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இயேசுவே, நற்செய்தியின் ஊழியர்களின் பாதங்கள் எத்துணை அழகானவை என்று நீர் சொல்லியிருக்கின்றீரே. ஒவ்வொருவரும் உமது அழைப்பை ஏற்றுக்கொண்டு உமக்காக ஊழியம் செய்வதற்கு எங்களையே நீரி எங்களுடைய இருதயங்களை பரிசுத்தப்படுத்தியருளும். எங்களையே நாங்கள் தாழ்த்தி கொள்வதற்கு மீண்டுமாக ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தையும் உமது இரக்கத்தையும் வேண்டுகின்றோம். உமது ஆறுதலை எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஒவ்வொரு நாளும் உமது பாதத்தில் சரணடைக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.